Virat Kohli ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி தான் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. Virat Kohli க்கு வந்து இரண்டாவதா ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கு. இந்த ஒரு செய்தியை வந்து அவரு இன்ஸ்டாகிராம்ல வந்து போஸ்டா வந்து போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு விஷயத்த நான் உங்க எல்லார்கிட்டயுமே வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வந்து எனக்கு வந்து ஆண் குழந்தை வந்து பிறந்திருக்கு, Akaay வந்து பிறந்திருக்காரு. என்னோட பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி சகோதரர் வந்து கிடைச்சிட்டாருன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. இந்த சமயத்துல வந்து உங்களோட வாழ்த்துக்கள் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப முக்கியம், அதனால எங்களை வந்து பிளஸ் பண்ணுங்க. அதே சமயத்துல இந்த விஷயத்துல வந்து நாங்க பிரைவசி மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போஸ்ட வந்து போட்டிருக்காரு. இந்த ஒரு போஸ்ட பார்த்த உடனே Virat Kohli ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு டெஸ்ட் மேட்ச்ல கூட வந்து Virat Kohli வந்து விளையாடவே இல்லை. ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தான் வந்து விளையாட மாட்டேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமாவது வருவாரான்னு பார்த்தா அதுக்கப்புறமும் வரல. முழுக்க முழுக்க இந்த சீரீஸை வந்து ஸ்கிப் பண்ணிட்டாரு. இதனால என்ன மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சுன்னா, எப்பா Virat Kohli க்கும் அனுஷ்காவுக்கும் வந்து சண்டைப்பா, இதனாலதான் Virat Kohli வந்து cricket மேட்ச் விளையாட வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Virat Kohli யோட அம்மாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லைப்பா, இதனால இந்த சமயத்துல வந்து அவங்க அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி, டைமை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் அவர் இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து ஸ்கிப் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான நியூஸ் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த விஷயத்துல பிசிசிஐ ஒரு கட்டத்துல என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, தயவு செஞ்சு Virat Kohli யோட பர்சனல் மேட்டர்ல யாருமே தலையிடாதீங்க, அவர் எதனால டெஸ்ட் சீரீஸை வந்து ஸ்கிப் பண்ணாருன்னு சொல்லிட்டு எங்க கிட்டே வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லி இது மாதிரிலாம் என்னென்னமோ பண்ணி வான் பண்ணி பார்த்தாங்க. ஆனா அதிகமான நியூஸ் வந்து Virat Kohli யை பத்தி வந்துகிட்டே தான் வந்துருந்துச்சு. இப்ப இந்த சமயத்துல Virat Kohli யை பத்தி வந்த நியூஸ் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரிதான் அவர் எதனால இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து ஸ்கிப் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா Virat Kohli அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிருக்காருன்னா, எப்பா மேட்ச் எல்லாம் எப்ப வேணா விளையாண்டுக்கலாம், இந்த ஒரு தருணம் திரும்ப வருமா, பிறந்த குழந்தைய கையில வாங்கும் போது அந்த ஒரு ஃபீலிங் எப்படி இருக்கும், அதனால இந்த ஒரு தருணத்துல வந்து நான் என் மனைவி கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் அவர் வந்து இந்த டெஸ்ட் சீரீஸை வந்து ஸ்கிப் பண்ணிருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அப்பாவா தன்னோட குழந்தைக்கு வந்து இருக்கணும்னு நினைச்சிருக்காரு. இதனாலதான் இந்த மாதிரி முடிவுகளை எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியுது. ஏன்னா Virat Kohli யை பொறுத்த வரைக்கும் அவர் எப்பேற்பட்ட பிளேயர்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அவர் அப்பா இறந்தப்ப கூட வந்து அவர் cricket விளையாட வந்தாரு. அப்படிலாம் இருக்கும்போது டெஸ்ட் மேட்ச் எல்லாத்தையுமே வந்து ஓரம் கட்டி வச்சு தன்னோட மனைவிக்காண்டியும் தன்னோட குழந்தைக்காண்டியும் வந்து இந்த டைம்ல நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்காண்டி டைம் ஸ்பெண்ட் பண்றாரு பாத்தீங்களா. இந்த ஒரு விஷயத்தை தாங்க எல்லாருமே வந்து கத்துக்கணும். என்னதான் நம்ம ஒரு பக்கம் வேலை வேலைன்னு சொல்லிட்டு ஓடினாலும் முக்கியமான தருணத்துல வந்து நம்ம எப்ப குடும்பத்து கூட வந்து இருக்கணுமோ அப்ப வந்து இருந்தே தான் வந்து தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் ரொம்ப அழகா Virat Kohli வந்து இன்னைக்கு எல்லாத்துக்குமே வந்து உணர்த்திருக்காரு. உண்மையிலே Virat Kohli க்கு வந்து குட்டி கிங் வந்து பிறந்துட்டாருங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் cricket ல நிறைய சாதனைகளை வந்து படைக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.